உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆடி மாதம் என்பது அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. அம்மனின் மாதமான ஆடி மாதத்தில் ஆடி சிறப்பு தொகுப்பாக இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் காண இருக்கும் அம்மன் வனபத்ரகாளியம்மன். மேட்டுப்பாளையம் அருகே தேக்கம்பட்டியில் உள்ள வனபத்ரகாளியம்மன் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. புராணங்களின்படி இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையானது. மேலும் இந்த கோவில் வடக்கு நோக்கி அமர்ந்திருப்பதால் அதிக சக்தி கொண்டது என்று நம்பப்படுகிறது. வனபத்ரகாளியம்மன் மகிஷாசுரனை அழிக்க சிவனை வேண்டி தவம் செய்து சக்தியை பெற்றாள் என்று சொல்லப்படுகிறது. வேண்டிய காரியம் நன்றாக முடிந்தால் இந்த கோவிலில் பெண்கள் தாலியை உண்டியலில் போட்டு விடுவர். தங்கம், வெள்ளி, பணம் ஆகியவற்றை நேர்த்திக்கடன்களாக இத்தலத்து பக்தர்கள் வழங்குவது வழக்கமாக உள்ளது. மூலவர் சன்னதி வனபத்ரகாளியம்மன், தல விருட்சம் தொரத்தி மரம், தீர்த்தம் பவானி தீர்த்தம். பழமை ஐநூறு முதல் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு காலம் சொல்ல முடியாத காலத்தில் கட்டப்பட்டது இந்த வனபத்ர காளியம்மன் கோவில். சாகா வரம் பெற்ற மகிஷாசுரனை அழிக்க அம்பாள் சிவனை நினைத்து வழிபட்டு பூஜை செய்து சூரனை அழித்ததால் அம்பாள் சிவனை நினைத்து இந்த வனத்தில் தியானம் செய்ததால் இங்குள்ள அம்மன் வனபத்ரகாளி அம்மன் என்று பெயர் பெற்றது. இது தவிர ஆரவள்ளி சூரவள்ளி கதையோடும் இக்கோவில் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. மந்திரம், சூனியம் ஆகியவற்றால் கொடிய ஆட்சி செய்த ஆரவள்ளி சூரவள்ளி ஆகியோரை அடக்க பஞ்ச பாண்டவர்களின் ஒருவரான பீமன் சென்று சிறைப்பட்டு பின்னர் கிருஷ்ணன் அவனை காப்பாற்றினார். பின்பு பாண்டவர்கள் அப்பெண்களை அடக்க தங்களின் தங்கை மகன் அல்லி முத்துவை அனுப்பி வைத்தனர். அவன் இங்குள்ள அம்மனை வழிபட்டு சென்று ஆரவள்ளியின் பெண்கள் சாம்ராஜ்யத்தை தவிடு பொடியாக்க அவர்கள் பயந்து போய் ஆரவள்ளியின் மகளை அல்லி முத்துவுக்கு திருமணம் செய்து கொடுத்து அவள் மூலம் நஞ்சு கொடுத்து கொன்றனர். இதை அறிந்த அபிமன்யு வானுலகம் சென்று அல்லி முத்துவின் உயிரை மீட்டு வந்தான். நடந்த விஷயங்களை கேள்விப்பட்ட அல்லிமுத்து வெகுண்டெழுந்து ஆரவள்ளியை அடக்க புறப்பட்டு சென்றான். வழியில் வனபத்ரகாளி அம்மனை வழிபட்டு அவள் அருள் பெற்று ஆரவள்ளியின் சாம்ராஜ்யத்தை அழித்தான். இவை வரலாறாக பேசப்படுகிறது. பூப்பொடுதல். புதிதாக தொழில் துவங்கும் நபர்கள், திருமணம் பற்றி கேட்கும் நபர்கள் சுவாமி முன்பு பூ போட்டு கேட்பது வழக்கம். சிவப்பு வெள்ளை பூக்களை தனித்தனி பொட்டலங்களில் போட்டு அவற்றை அம்பாளின் காலடியில் வைத்து ஏதாவது ஒன்றை எடுத்து பார்க்கும்போது மனதில் எந்த பூவை நினைக்கிறோமோ அந்த பூ வந்துவிட்டால் அம்பாள் உத்தரவு தந்து விட்டதாக ஐதீகம். இது இக்கோவிலின் மிகவும் சிறப்பு. பதினைந்து ஆயிரம் கெடா வெட்டி வனபத்ரகாளி அம்மன் என்றாலே கெடா வெட்டுதல் தான் நினைவிற்கு வரும். அம்மனுக்கு உகந்த ஆடு பலியிடுதல் ஞாயிறு, செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் நடக்கும். ஒரு வாரத்திற்குள் சுமார் முன்னூறிலிருந்து நானூறு கெடா வரை வெட்டப்படுகிறது. ஒரு ஆண்டிற்கு சுமார் பதினைந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிடாய் வெட்டுகின்றனர். அம்மன் சுயம்புவாக முளைத்துள்ளது. குண்டமிரங்கள் என்னும் தீ மிதிக்கும் நேர்த்திக்கடன் இத்தலத்தில் சிறப்பு. திருவிழா ஆடிக்குண்டம் ஜூலை பதினைந்தாம் நாள் திருவிழா அன்னையின் முறைப்படி அனுமதி பெற்று ஆடி முதல் செவ்வாய் பூச்சாட்டி, இரண்டாம் செவ்வாய் திருப்பூக்குண்டம் அமைத்து மூன்றாம் செவ்வாய் மறுபூஜை செய்து விழா கொண்டாடப்படுகிறது. முப்பத்தி ஆறு அடி நீளமுள்ள திருக்குண்டம் அமைக்கப்படும். இதில் தீக்கங்குகள் உருவாக்கி பக்தர்கள் இறங்கி நடப்பார்கள். இத்திருவிழாவின் போது இரண்டு லட்சம் பக்தர்கள் பங்கு பெறுவது கண்கொள்ளா காட்சி. இவை தவிர வாரத்தின் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இக்கோவில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். மேலும் தீபாவளி, பொங்கல், தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பின் போதும் இக்கோவிலில் பெருந்திரளான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். இது தவிர அம்மனிடம் குழந்தை வரம் வேண்டி வணங்கி துரத்தி மரத்தி கல்லை கட்டிவிட்டு வழிபட்டால் தங்கள் பிரார்த்தனை நிறைவேறுகிறது. செய்வினை, பில்லி சூனியம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோவிலுக்கு ஒருமுறை வந்து அம்மனை மனமுருக வேண்டிக் கொண்டால் அத்தகைய கோளாறுகள் நீங்குகிறது என்பது இத்தலத்திற்கு வரும் பக்தர்களின் அனுபவத்தில் கண்ட உண்மை என்கிறார்கள். வேண்டிய காரியம் நன்றாக முடிந்தால் பெண்கள் தாலியை உண்டியலில் போட்டு விடுவர். தங்கம், வெள்ளி, பணம் ஆகியவற்றை நேர்த்திக் கடன்களால் இத்தலத்து பக்தர்கள் வழங்குவது வழக்கமாக உள்ளது. இது தவிர கெடா வெட்டுதல் தான் இங்கு தனி சிறப்பு. வனபத்ரகாளியம்மன் என்றாலே கெடா வெட்டுதல் தான் நினைவிற்கு வரும். அம்மனுக்கு உகந்த ஆடு பலியிடுதல் ஞாயிறு, செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் நடக்கும். தவிர கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். வரங்களை அள்ளித்தரும் ஸ்ரீ வடபத்ரகாளியம்மனை வணங்குவோம். வாழ்வில் வளங்களை பெறுவோம். மீண்டும் மற்றுமொரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.